Sasirekha, அரசு தரப்பில் இதில் நடந்த தவறுகளை ஒப்புக்கொண்டது நேற்றைக்கு அமைச்சர் ஏவாவேலு தொடங்கி இப்போது ராஜீவ்காந்தி வரைக்கும் இதை ஒப்புக்கொண்டு அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. எதிர்க்கட்சியாக உங்களுடைய கருத்து?
கருணாபுரத்தில் இருந்த அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். நலம் பெற வேண்டும், இன்னும் 60க்கும் மேற்பட்டோர் சிகிச்சையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படின்றது தான் எல்லாருடைய எண்ணமும். இப்போ நீங்கள் சொன்னீங்க அவங்க அமைச்சர்லேருந்து ராஜீவ்காந்தி வரைக்கும் அதை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு. என்னது இது? ஏதோ ஒரு போதை மறுவாழ்வு பிரச்சாரகர் போல அந்த இடத்துல அதை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். மது தலைவன் தலைவி காலத்தில் இருந்தது, கல் உண்டால் தப்பில்லை, அது வந்து இது தப்பில்லை அது தப்பில்லை, சினிமாவில் சொல்கிறாங்க, பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஏன் நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க? நான் அதுக்கப்புறம் வரேன். இப்போ வந்து அது விவாதமாகிவிடும். சினிமாவில் எல்லாரும் எடுக்கிறாங்க சாராயம் குடிக்கிறத, அது ஒரு ஒரு உற்சாகமாக காட்டுறாங்க அப்படின்லாம் நம்ம ராஜீவ்காந்தி பதிவு பண்ணார். இவர் சொல்றாரு ஏதோ போதை மறுவாழ்வு பிரச்சகர் மாதிரி இது ஒரு சமூக நோய், இதை கட்டுப்படுத்த வேண்டும், அந்த அக்கறை எங்களுக்கு இருக்கிறது. என்னங்க நீங்க அதை கட்டுப்படுத்த வேண்டிய இடத்தில் இது வந்து போதை மறுவாழ்வு கிடையாது. அங்கே இருப்பவர்கள் நான் குடிச்சிட்டேன், ஆமா அது தப்பு தான் எழுந்து உட்காந்து அவங்க வருத்தப்பட்டுட்டு இல்லை. நீங்க போயிட்டு நான் ஆமா தப்பு தான், இது ஒரு சமூக நோய், இதை நான் சரி பண்றதுக்கு நான் இன்னும் டி அடிக்ஷன் சென்டர்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் இனிமேல் நான் பேசுவேன், டி அடிக்ஷன் சென்டர் கூட நான் சொல்றேன், நாங்க பார்த்துப்போம் அப்படின்னு இப்ப சொல்றீங்களே, எல்லாம் செத்துட்டாங்க. 40க்கும் மேற்பட்டோர் இதுவரைக்கும் இறந்திருக்கிறார்கள். நீங்களே சொன்ன மாதிரி இன்னும் எத்தனை மரணங்கள் வருமோன்னு ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நொடியை பதச்சிட்டு இருக்கோம். 60க்கும் மேற்பட்டோர் அங்க வந்து சிகிச்சையில் இருக்காங்க. அங்க உருப்படியான மருந்துகள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டு நேரில் போய் பார்த்தவங்க நாங்க வைக்கிறோம். இன்னைக்கு இவ்வளவு கதைகள் பேசக்கூடிய நீங்கள் இன்னைக்கு சொல்றீங்க இல்லைங்களா, கள்ளச்சாராயம். இது கள்ளச்சாராயங்க. நீங்க என்ன டாஸ்மாக்ல வாங்கி அது மெத்தனால் கலந்தது, அது எத்தனால் ஆனது, அது சயனைடு ஆனதுலாம் கூட மருவி நீங்க 2023 காரணங்கள் சொன்னீங்க செந்தில் பாலாஜி இருக்கும்போது. இன்னைக்கு இந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன, இது கள்ளச்சாராயத்தால் நிகழ்ந்திருக்கிறது. 2011 இருந்து 2021 வரைக்கும் 10 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு கள்ளச்சாராய மரணம் கிடையாது. டாஸ்மாக் வந்து கார்பரேஷனாக முறைப்படுத்தப்பட்டதே எங்கள் ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி கள்ளச்சாராய மரணங்கள் நிகழக்கூடாது, அண்டை மாநிலங்களிலிருந்து இங்கே சாராயம் எந்த வடிவிலும் வந்து உள்ள வந்துடக்கூடாது, இங்க ஒருவர் கூட இத்தனைக்கும் அந்த கல்வராயன் மலைப்பகுதியாக இருந்தாலும் சரி, கள்ளக்குறிச்சியாக இருந்தாலும் சரி, கருணாபுரமாக இருந்தாலும் சரி, போன வருஷம் நடந்த நம்ம மதுராந்தகம் போன்ற பகுதியாக செங்கல்பட்டு, விழுப்புரம் எங்கேயுமே இருக்கக்கூடியவர்கள், அங்க இருக்கிறவங்க மலைவாழ் மக்கள், SC ST peoples, படிக்காதவர்கள், அன்றாட கூலி வேலைக்கு போகிறவர்கள், இவர்கள் பாதிக்கப்படக்கூடாது எந்த வகையிலும் சாராயத்தினால் அந்த குடும்பங்கள். நீங்களே சொன்ன மாதிரி எத்தனை பெண்கள், ஒரு அம்மா ஒரு எம்பி சொன்னாங்க, இன்னைக்கு அதிகபட்சமா ஜெயிச்ச தூத்துக்குடி எம்பி அவர்கள் கூட எங்கள் ஆட்சியில் நீங்களே இதே இவங்களே என்ன சொன்னாங்க, இளம் விதவைகள் அதிகமாக இருக்கும் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகுது, நீங்க இந்த மாதிரி சொன்னீங்களே, இன்னைக்கு உங்க செங்கல்பட்டுல மரணம் நடந்ததுன்னு 23 கேட்டோம், நான் அந்த நிகழ்ச்சிக்கு வரலங்க, என்ன அதை பத்தி கேட்காதீங்கன்னாங்க. இன்னொரு பிரஸ் மீட்ல எனக்கு நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்க வந்து பூரண மதுவிலக்குன்னு சொல்லியிருந்தீங்களேங்க உங்க ஆட்சி காலத்திலே, உங்களுடைய தந்தையார் ஆட்சி காலத்திலேயே நீங்க மேனிஃபெஸ்டோல சொன்னீங்களேங்கன்னா நாங்க அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. சரி, அது எல்லாத்தையும் கூட தூக்கி தூரம் வச்சிருவோம்.
இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இது ஒரு சமூக நோய், சமூக நோயின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, என்னங்க சமூக நோய்? இறப்பு என்பது சமூக நோயா?
அது சமூக நோய் இல்லையா? அப்ப சமூக நோய் இல்லையா?
எது சமூக நோய் என்பது எப்போது?
அப்ப
இது ஒரு சமூக நோய் விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் போது சொல்லப்பட வேண்டியது. ஒரு மரணம் சமூக நோயா? 40 பேர் சாகிறது சமூகம் நோயா? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 23 பேர் சாகிறதுங்கிறது சமூக நோயா? கள்ளச்சாராயம் வரக்கூடாது. 10 ஆண்டு காலம் உங்களுக்கு முன்பாக இருந்த ஆட்சி சிறப்பாக அதை வரைமுறைப்படுத்தியது. அது நீங்களே
அரசுக்கு வந்து 100% பொறுப்பு இருக்கிறது, கண்காணிச்சிருக்கணும், அந்த கேள்விகளை எழுப்புறோம். அதே நேரத்துல அந்த பகுதியில உங்கள் கட்சியும் தானே இருக்கு, எல்லா கட்சியும் தானே இருக்காங்க. அப்ப இப்படி ஒரு தவறு நடக்குதுங்கிறத நீங்க என்னைக்கு சுட்டி காண்பித்திருக்கிறீங்க?
நல்ல கேள்வி, நல்ல இடத்துக்கு வந்தீங்க,
தவறு நடக்கிற அன்னைக்கு வந்து நம்ம பேசுறோம், எல்லாருக்கும் அரசுகிட்ட கேள்வி கேட்கிறோம்ல, கண்காணிக்கிறத தவறு, இதை நீங்க தான் பொறுப்பேற்கணும்னு கேட்கிறோம்ல. அப்ப நீங்கள் எல்லாருமே அங்க வாக்கு கேட்டு போறீங்க, நீங்க எல்லாருமே அரசியல் கட்சிகள் எல்லாருக்கும் அந்த பங்கு இருக்குல்ல, பொறுப்பு இருக்குல்ல. அந்த பகுதி வந்து மோசமா இருந்துச்சுன்னா அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குல்ல.
நல்ல கேள்வி கேட்டீங்க நீங்க. இதையே நாங்க பலமுறை, நான் இதோட முடிச்சிடறேன் அந்த கண்டினியூட்டியை. நீங்க தான் சொன்னீங்க அந்த 10 ஆண்டு காலம் எங்கள் ஆட்சி காலத்துல கள்ளச்சாராய மரணங்களே கிடையாதுன்னு 21ல 22ல பதிவு பண்றாரு. உங்க ஆட்சிக்கு வந்த புதுசுல இன்னைக்கு சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி பதிவு பண்றாரு, அப்படி ஒண்ணும் நடக்கவே இல்லைன்னு. உங்கள் ஆட்சியில 2006-11 தான் அதிகபட்சமாக இந்தியாவிலே, இது பாராளுமன்ற குறிப்பிலேயே இருக்கிறது, NCRBலே இருக்கு, 200 மரணங்கள் கள்ளச்சாராய மரணங்கள் 6-11 திமுக ஆட்சி காலத்தோடு முடிந்து விட்டது. நீங்க இப்ப கேட்டீங்க ஒரு நல்ல கேள்வி, உங்களுக்கு அதில் அக்கறை இல்லையா?
2001லயும் நடந்திருக்கு, பண்ருட்டியில நடந்திருக்குது 53.
6-11 காலகட்டத்தோட முடிஞ்சிருச்சு.
ஒரு ம்
அதுக்கப்புறமா தான் டாஸ்மாக் கொண்டு வரோம், நம்ம முறைப்படுத்துறோம். இது எந்த மாநிலத்தில இருந்து இங்க உள்ள வந்துடக்கூடாது.
ம்
இவர் சொன்ன மாதிரி கொரோனால அதுல காய்ச்சினாங்க, இதுல நீங்க சொல்லுங்க இருங்க, இதுல காய்ச்சினாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுக்களே வரக்கூடாது, மரணங்களே நிகழக்கூடாதுன்னு எப்படி கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது?
நேர தரேன்.
அதுக்கப்புறம் இதனுடைய மெத்தன போக்குக்கு காரணம் முழுக்க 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 திமுக தான். இன்றைக்கு இங்கே நடந்திருக்கக்கூடிய இத்தனை போன வருஷம் 23 மரணங்களாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த 40 மரணங்களாக இருந்தாலும் சரி, அந்த பகுதி விழுப்புரத்திலிருந்து செஞ்சியிலிருந்து மரக்காணம் வரைக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் எல்லாவற்றிற்கும் காரணம் நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. அமைச்சர் செஞ்சி மஸ்தான்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ரிஷிவந்தியம் எம்எல்ஏ உதயசூரியன்ல இருந்து இன்னொரு எம்எல்ஏ, இவங்க எம்எல்ஏ தான் அங்க வசந்தம் கார்த்திகேயன், இந்த கள்ளக்குறிச்சி பகுதி கல்வராயன் மலை காய்ச்சக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய வசந்தம் கார்த்திகேயன்ல இருந்து திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் இருந்து கீழ் இருப்பவர்கள் வரை இதற்கு அத்தனை பேரும் அவர்கள் தான் காரணம். போலீஸ் இதற்கு உடந்தையாக இருக்கிறது.
அற்பத்தனமான அரசியல் அற்பத்தனம் இல்ல, அனுமதிக்க முடியாதுங்க.
ஒரு நிமிஷம் நான் விளக்கமா கொடுத்துறேன்.
அற்பத்தனமான அரசியலுங்க, நீங்க அற்பத்தனமான அரசியலுங்க.
ஏங்க நீங்க இப்படி வராரு? இதுதான் சமூக நோயை இல்ல, இதுதான் சமூக நோயை தீர்க்கிற லட்சணமா
இல்ல இல்ல தவறு
இல்ல, அவங்க தான்
கேட்டீங்களா?
தவறு.
இல்ல
காரணங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன
இல்ல இல்ல அது
நான் சொல்றேன்,
ஆதாரம் இருக்கு?
பர்டிகுலரா ஒரு, அதாவது இல்ல
அதுக்கு நான் வரேன், என்ன வர விடணும்ல?
அதாவது நீங்க வந்து வைக்கிற
இல்ல
இல்ல
குற்றச்சாட்டுக்கு ஆதாரம்
பர்டிகுலரா இல்ல மிக தவறான வாதம், மிக தவறான வாதம், மிக தவறான வாதம் சொல்லுங்க.
நான் வரேன். இல்ல இவர் சொன்ன கதை அத்தனையும் நான் கேட்டுக்கிட்டேன். நான் அதுக்கு ஆதாரத்தோட வந்திருக்கேன். நீங்க கேட்டீங்க,
அதை மிக தவறான வாதம்
என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? சரிங்க, அவர் ஆதாரத்தை கொடுக்கட்டும், நீங்க அப்புறம் மறுத்து பேசுங்க.
இல்ல நீங்க கேட்டீங்க, இருங்க, நான் சொல்லிடுறீங்க, பதறீங்க,
கொடுங்க, காட்டுங்க. அதை படி, நானும் படிச்சேன் அந்த கடிதத்தை.
சரி, ஆதாரத்தை கொடுங்க
இருங்க.
பதறலைங்க, கொஞ்சம் கொஞ்சம்
நீங்க.
இல்ல எங்களுக்கு பொறுப்பு இருக்குன்னு சொன்னார்ல, பொறுப்பு இருக்குன்னு சொன்னார்ல,
சென்ஸோட ஆர்கியூ பண்ணீங்க. எனக்கு பொறுப்பு இருக்கு, ஆனா அந்த
ஆமா, பொறுப்பு இருக்கு.
யார் யாருக்கு இதுல பொறுப்பு இருக்குன்னு நான் சொல்றேன், அதுக்கப்புறமா இருக்குதா இல்லையான்றதை நீங்க சொல்லுங்க.
பொறுப்பு
ஏன் உடனே நீங்க மறைக்க பாக்குறீங்க?
ஏதாவது
விவாதத்தை திசை திருப்ப பாக்குறாரு.
அவர் என்ன கேக்குறாருன்னா, அரசு இதை ஆளும் கட்சி அரசுக்கு பொறுப்பு இருக்குன்னு நீங்க அவர் சொல்றாரு. ஆனால் நீங்க ஒரு குறிப்பிட்ட பெயர்களை சொல்றீங்க இல்லையா, அந்த அவங்களுக்கெல்லாம் பொறுப்பு இருக்குங்கிறதுக்கான
பேரில் கூப்பிடுறது அயோக்கியத்தனமான ஒண்ணு,
என்ன வார்த்தை இது?
ஆதாரம் என்ன இருக்கு?
அயோக்கியத்தனமான வாதம்.
40 பேர் இருக்கிறார்கள்.
ஐயா ஏங்க
நீங்க பண்ற நடத்துற ஆட்சி தானே அயோக்கியத்தனமான ஆட்சி, சென்ஸ்லெஸ் ஆட்சி, எதற்குமே லாயக்கற்ற ஆட்சி, பொம்மை முதலமைச்சர் சொல்றேன்.
சசிரேகா சசிரேகா, நீங்க சசிரேகா இது வந்து ஒரு ஆரோக்கியமா எடுத்துட்டு போகணும்.
இங்க பாருங்க, என்னால கத்த முடியும், நீ கத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா ஒரு 4 பேர் குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. அந்த பகுதியில் யார் யாரெல்லாம் பவர்ல இருக்காங்களோ, எம்எல்ஏவா இருக்கிறவங்க, மாவட்ட செயலாளர், மினிஸ்டரா இருக்கவங்கன்னு பேர் வைக்கிறீங்க.
எஸ் எஸ்,
அதுக்கு ஆதாரம் கொடுங்க.
செஞ்சி மஸ்தானோடு இருக்கக்கூடிய அந்த பகுதி கவுன்சிலர் ரம்யான்னு சொல்லக்கூடிய மருவூர் ராஜா, அந்த ரம்யா கவுன்சிலருடைய கணவர் மருவூர் ராஜாங்க, அவர் இன்னைக்கு வெளியில இருக்காருங்க. அவர் செஞ்சி மஸ்தானோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்.
இங்க அவருக்கு
2023 நடந்ததுங்க, 23/6.
அவரோட இருந்தாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
நீங்க அவர் வெளியில இருக்காருன்னா ஆதாரத்தை கொடுங்க. ஆதாரத்தோட தானே பேசணும் நம்ம.
என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்கிறேன் நான். மருவூர் ராஜா ஃபைல் பண்ணலங்க, ஜஸ்ட் ஒரு பெட்டி கேஸை போட்டு அனுப்பிட்டீங்க.
ஆதாரம் என்ன இருக்கு?
இன்னைக்கே கூட நீங்க இந்த கண்ணுக்குட்டி இருங்க, ஏங்க என்ன கொஞ்சம் பேச விடுங்க, நான் குற்றச்சாட்டு வச்சிடுறேங்க.
செங்கல்பட்டு கேஸ்ல ஆறுமுகத்தை ஞாபகம் இருக்கா? இல்ல இருங்க, இல்ல ஆறுமுகத்தை அதிமுக தோன்ற அதிமுக நீக்கிச்சா இல்லையா?
நான் என்ன சுகிதா இது? திசை திருப்புவது யாரு? திசை திருப்புவது யார் சுகிதா இது?
இல்ல இல்ல கடந்த முறை இல்ல மரக்காணத்துல, இல்ல கடந்த முறை மரக்காணத்துல அதிமுக சேர்ந்த ஆறுமுகம் நீக்கினார் இல்லையா?
இல்ல இப்ப கண்ணுக்குட்டின்னு ஒருத்தர் இருக்காரு. இல்ல என்ன முழுசா என் டைம் இது, என்ன பேச விடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
பேசின பின்னாடி ஆதாரம் இருந்தா தாராளமா விளக்கம் கொடுக்கட்டும்.
நான் கேட்கல,
அவர் இப்ப என்னன்னா நீங்க வந்து திமுகவை மட்டும் குற்றம் சொல்றீங்க. அவர் வந்து அதிமுகவுல இந்த மாதிரி கடந்த காலங்கள்ல
ஆமா,
குற்றச்சாட்டு வைக்கல நான்.
இருந்தாங்கன்னு ஆறுமுகம்னு
ஆளுங்க எங்க மரணம் நிகழ்ந்ததாங்க?
இல்ல இல்ல நான் கட்சி குற்றச்சாட்டு வைக்கல, மன்னிக்கணும்.
ஒரு பெயரை சொல்றாரு.
கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்ததா?
தொடர் நான் வந்து ஒரு வருஷங்க அதிமுக கட்சி குற்றச்சாட்டு வைக்கல,
கள்ளச்சாராய மரணத்தில் சம்பந்தப்பட்டாங்களா யாராவது அதிமுக காரங்க? 10 ஆண்டு
இல்ல அவர் வந்து
அந்த அமைப்பு
இல்லவே இல்லைன்னு அவரே சொல்லிட்டாருங்க.
அப்பவே சொன்னாரு, நான் கட்சி மீது
அதிமுக குற்றச்சாட்டு வைக்கல.
இவர் சொல் ராஜீவ்காந்தி சர்டிபிகேட் தர வேண்டியதில்லை.
குற்றச்சாட்டு வைக்கல, தனிநபர் மீது தான் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு.
கொள்கை விளக்கு குறிப்புல,
நோ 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 நோ, உங்க சப்ஜெக்ட் எங்க ஆரோக்கியமற்ற
இல்ல
சட்டமன்ற கொள்கை விளக்கு குறிப்பிலே இருக்குதுங்க.
வாதங்க இது, ஆரோக்கியமற்ற வாதங்க.
10 ஆண்டு கால ஆட்சி சிறப்பான ஆட்சி, கள்ளச்சாராய மரணம் இல்லைன்னு.
எல்லா விவாதத்துக்கும் அதாவது பயந்து ஓடி ஆளுங்கட்சியா இருக்கும்போது பயந்து ஓடிட்டு எல்லா விவாதத்துக்கு
இங்க பாருங்க,
இருங்க
வராம
எது எந்த விவாதத்துக்கு
ராஜீவ்காந்தி.
பயந்து ஓடிட்டு இன்னைக்கு வந்து தனிமத்தை நடத்தாதீங்க.
அவசியமே இல்லை. கள்ளச்சாராய மரண விவாதத்துக்கு நாங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை,
அதாவது 13 துடுறி கொண்ட போது நான் டிவி
இல்ல அவங்க வந்து
மரணமே இல்லையே,
வத்தஞ்சாரு ரொம்ப
இன்னைக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அது இங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றுதான். நாங்க வந்து இன்னைக்கு விவாதத்தை தவிர்க்கல, விவாதத்துக்கு வந்து இந்த மக்களுக்கு நாங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு சொல்றோம்னு சொல்றாரு அவர்.
மரணமே இல்லைங்க. எங்க ஆட்சி காலத்தில் 10 ஆண்டு மரணமே இல்லைன்னா எதை எதோட கம்பேர் பண்றீங்க?
யார் சொன்னது?
இல்ல மரணம் இல்லாத விவகாரத்துக்கு நான் விவாதத்துக்கு வரணுமா?
2020 NCRP 20 கள்ளச்சாராய மரணங்கள், குறிப்பாக சேலத்துல 10 மரணங்கள் புளியோரருக்கு, சேலத்துல எடப்பாடி ஊர்ல.
நான் விவாதத்துக்கு வரணுமா? கிடையாது, கிடையாது. என்சிஆர் கிடையவே கிடையாது. நீங்க கிடையவே கிடையாதுங்க. நாங்க அந்த மாதிரி ஒரு விவாதத்தை சுகிதாவும் நம்மளும் எத்தனை விவாதம் பண்ணியிருக்கோம். இவராவது புதுசா இன்னைக்கு விவாதத்துக்கு வந்திருப்பாரு.
புதுசா இது அயோக்கியத்தனமா இருக்குது இது.
எவ்வளவு 10 ஆண்டு காலம் எவ்வளவு எங்க ஆட்சியில 10 முறை நாங்க வந்திருக்கோம்.
இல்ல அவர் வந்து ஃபீல்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
அப்ப நீங்க எங்க இருந்தீங்க? இந்த மாதிரி விவாதத்துக்கு வந்ததே இல்லை. இல்ல அரசு சார்ந்த விவாதத்துக்கு இவர் வந்ததே கிடையாது. நாம எங்க ஆட்சியில பல முறை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு அந்த அவசியம் எழலன்ற நீங்க கேட்டீங்க. நீங்கள் இருக்கிறீர்களே, உங்க எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்க. 2000 பாருங்க, 17/5/22 மரீனாக்கு எதிரிலேயே, டிஜிபி ஆபீஸ் எதிரில், செக்ரட்டேரியட் எதிரிலேயே கள்ளச்சாராய ஊழல் போட்டு வச்சிருந்ததை அது மணல் தோண்டி புதைச்சி வச்சிருந்தாங்கன்றதை எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அன்னைக்கு எடுத்துரைச்சாரு. அன்னைக்கு யார் மேலேயும் ஒரு 4 பெட்டி கேஸை போட்டு முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க? செஞ்சியில 6/6/2023 செஞ்சி மஸ்தான், மருவூர் ராஜா இவங்களெல்லாம் சம்பந்தப்பட்டாங்கன்ன விஷயத்தை சரி, மருவூர் ராஜா குற்றமற்றவர், ரொம்ப நல்லவர், செஞ்சி மஸ்தான் இதற்கு உடந்தையாகவே இல்லை, அதையும் விட்டுருவோம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கடந்த மார்ச் மாசம் இங்க அவங்களுடைய கொங்கு விசைத்தறி கூட்டுறவு சங்க திமுகவை சேர்ந்த தலைவர் ஒருவர் சுப்பிரமணி கார்த்திக் மற்றும் அவரது மனைவி அந்தமா கவுன்சிலரா இருக்காங்க தேவனாங்குறிச்சி நாமக்கல் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் மரக்காணத்திலிருந்து ஸ்பிரிட்டை கொண்டு வந்து இங்க எங்க நாமக்கல்லையும் விழுப்புரம் தேவனாங்குறிச்சியில ஒரு பெரிய ஃபேக்டரியை எடுத்து அங்க பிராந்தி பண்ணி விற்கிறாங்கன்னு ஆதாரத்தோட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இதில் சொல்லப்பட்ட இந்த கார்த்திகா இருந்தாலும் மனைவி இருங்க, மனைவி
யார்கிட்ட கொடுத்தாங்க?
யார்கிட்ட கொடுத்தீங்க?
மனைவி மேனகாவாக இருந்தாலும் சரி, கவுன்சிலர் மேனகாலேருந்து சுப்பிரமணி ஒருத்தரையும் அரெஸ்ட் பண்ணல, ஒருத்தர் மேலேயும் கேஸ் போடலைங்க.
எடப்பாடிட்டியா? யார்கிட்ட கொடுத்தாங்க? எடப்பாடிட்டியாங்க? இல்லை யார்கிட்ட கொடுத்தாங்க?
ஒருத்தர் மேலே விழுப்புரம் மாவட்ட காவல்துறை என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோங்க நாங்க.
இல்லைங்க, இல்லை யார்கிட்ட கொடுத்தாங்க? இல்லைங்க,
எங்கள்
விழுப்புரம் காவல்துறை
அதாவது இல்லை இல்லைங்க, இல்லை அதாவது இந்த வாதம்லாம் அதாவது ஏதோ ஒரு பத்திரிக்கை
விழுப்புரம் மாவட்ட காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஒரு கேஸ் கிடையாதுங்க அவங்க மேல. யாரோ ஒரு 4 பேர் மேல குடிச்சவங்க மேல ஒரு பெட்டி கேஸ் போட்டு அனுப்பிட்டீங்க, ரைட்டு. இதுக்கப்புறம் 29/3/2023 அந்த பக்கம் கள்ளக்குறிச்சி இருக்கிற பார்த்தீங்களா, கல்வராயன் மலைப்பகுதின்றது வசந்தம் கார்த்திகேயனுடைய தொகுதியில வருகிறது.
அட்வொகேட்டாக இருக்கீங்க நீங்கள், கொஞ்சம் யோசிங்க.
அந்த சாராயம் காய்ச்சற இடம் இன்னைக்கு நிகழ்ந்திருக்கு பாருங்க. இந்த கல்வராயன் மலையிலிருந்து சரக்கு சப்ளை ஆச்சு, அது இவங்க எம்எல்ஏ. அங்க இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட செயலாளர் உதயசூரியன் எம்எல்ஏ. இந்த பகுதியில கள்ளக்குறிச்சியினுடைய எங்களுடைய எம்எல்ஏ செந்தில்
அவங்க எம்எல்ஏவா இல்லைனாலும் ஆளுங்கட்சி அவங்க தாங்க பொறுப்பு அதுக்கு. நீங்க அதை திரும்ப சுட்டி அவர் அதுக்கு தான் கேட்கிறாரு.
அதுல இருக்குங்க.
அங்க எம்எல்ஏவா இருக்கிறதுனாலயே அவர் தான் அதற்கு பொறுப்புன்னு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறாரு அவர்.
அதுதாங்க சொல்றேன். இப்ப பாருங்க, எங்களுடைய எம்எல்ஏ செந்தில் கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ 29/3/2023 இந்த பகுதியில் கொலை நடக்கிறது பேரோட சொல்லியிருக்கார் பாருங்க.
அது என்ன ஆதாரம்?
கொலை கொள்ளை
கூத்தங்குடி கிராமத்தை சேர்ந்த கொலை கொலை. இந்த உங்களை மாதிரி மேலோட்டமான வெற்று
கள்ள இல்லை படிங்க,
இல்ல இந்த
அறிக்கையெல்லாம் கிடையாது. பேரை
அது படிங்க அது.
கள்ளச்சாராயத்துக்கு கொடுத்ததா டாக்குமெண்டா?
நான் படிக்கிறேன். ஏன் பயப்படுறாரு?
நீங்க வந்து இப்ப அவங்க தான்
ஆமாம், அது நான்
ஏன் பயப்படுறாரு?
கள்ளச்சாராயம் அவங்க தான்
படித்தது,
நான் பேர் படிக்கிறேன்,
நாங்க
நான் படித்தேன்
நான் பேர் படிக்கிறேன், நான் பேர் படிக்கிறேன். மேலோட்டமான அறிக்கையில
சட்டம்
இல்ல, அது எது சம்பந்தமான புகார்?
பேர் படிக்கிறேன்.
அது
இது சம்பந்தமான புகார்.
இல்லை,
இருங்க, வெயிட் பண்ணுங்க. இவர் மேலோட்டமா வெற்று அறிக்கைங்க வெற்று கதைகளை வாசிச்சுட்டு இருக்காரு. கொஞ்சம் டைம் தருங்க எனக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் ஒன்றியம் கூத்தங்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஜெய்சங்கர் மகன் ஜெகன் ஸ்ரீ என்பவர் 25/3/2023 காலை 8 மணி அளவில் வரஞ்சியம் காவல் நிலையத்தில் தனது மகன் காணவில்லை புகார் தெரிஞ்சு கூத்தக்குடி கிராமத்தைச் சேர்ந்த 3 நபர்கள் பிடித்து
மேன் மிஸ்ஸிங் கேஸு.
காணாம போன கேஸை எப்படி
வந்து விசாரித்து
அடுத்தவாங்க
கொண்டாந்து இந்த கேஸோட சேர்க்கறீங்க?
மது அருந்த அழைத்து சென்று மது பாட்டால தலையில தாக்கி கொன்று புதைத்திருக்கிறார்கள்.
மது அருந்த அழைப்பு டாஸ்மாக்.
இந்த பகுதியில் கள்ளச்சாராயம், கஞ்சா.
நீங்க மொத்த மதுபான கேஸை இதுல சேர்க்கறீங்க. நான் கேக்குறது அந்த பகுதியில கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு அதிமுக சம்பந்தமா இது சம்பந்தமா நீங்க புகார் கொடுத்தீங்களான்னு தான் என்னுடைய கேள்வி.
இங்க பாருங்க, எனக்கு இங்க பாருங்க,
சுகிதா, இந்த டிபேட்டு சுகிதா,
அவங்க செஞ்சாங்கங்க, அவங்க செஞ்சாங்க, அவங்க அக்செப்ட் பண்றாங்க. நீங்க இதுல என்ன செஞ்சீங்கன்னு கேக்குறேன்.
அதான் சுகிதா, இந்த டிபேட் ஆரோக்கியமா போகணும். 40 மரணத்துக்கு தீர்வு எங்கேயாவது கிடைக்கட்டும்ன்றதுக்காக பேசுறேன்.
ஆமா, கண்டிப்பா கிடைக்கணும்.
அடுத்த வரியை படிக்க விடுங்க. கள்ளச்சாராயம், கஞ்சா போன்றவை பெருமளவில் புழக்கத்தில் உள்ளதால் அதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டிய அவசியத்தை உணர்த்துவதற்காக எங்கள் எம்எல்ஏ 29/3/2023 அன்றைக்கு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிறார். இதை தொடர்ந்து இதே போன்று 2 செந்தில்குமார் எம்எல்ஏ இதே போன்று 2 கவன ஈர்ப்பு தீர்மானங்களை எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் கொடுத்திருக்கிறார். ஒன்றை கூட ஏன் அனுமதிக்கவில்லை நீங்க? எப்ப இது மொத்தம் இந்த செஞ்சி விவகாரம் நடந்த பின்னாடி, தேவனாங்குறிச்சி விழுப்புரம் நடந்த விவகாரம் நடந்த பின்னாடி, மரக்காணத்திலிருந்து சாராயம் கடத்தி வரப்படுகிறது, எரி சாராயம் கடத்தி வரப்பட்டு கள்ளச்சாராயம் செய்யப்பட்டு பாக்கெட்ல ஆறா பெருகி கொண்டிருக்கிறது விழுப்புரத்தில் சொன்ன பின்னாடி நீங்க மஸ்தான் அவர்களுடைய ஏரியால நம்ம மதுராந்தகம் பகுதியிலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் 23 மரணங்கள் நிகழ்ந்த பின்னாடி அப்பப்போ பெட்டி கேஸ் போடப்பட்ட பின்னாடி
செங்கல்பட்டுல எடுத்த நடவடிக்கையை ராஜீவ்காந்தி குறிப்பிட்டாரே, அப்ப இதற்கும் அதற்கும் தொடர்பு இல்லையா?
எதுங்க?
செங்கல்பட்டில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு, எவ்வளவு வந்து கள்ளச்சாராயம் ஒழிக்கப்பட்டது அப்படிங்கிறது குறித்து அவர் சொன்னார் இல்லையா? அது இதற்கும் அதற்கும் தொடர்பு இல்லையா?
இல்ல, முக்கியமான உருப்படியான எல்லாருமே வெளியில இருக்காங்கன்னு சொல்றேன். இதற்கு காரணமானவர்கள் வெளியில் இருக்கிறார்கள். 29/3/2023 கொடுத்துருக்கோம். அதுல இருந்து தொடர்ந்து 3 கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துருக்கோம். ஒண்ணு கூட எங்க அலோ பண்ணல. நீங்கள் நிஜமாகவே இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இதே பகுதியில் கள்ளக்குறிச்சியில, தியாகதுர்கத்துல, கல்வராயன் மலைப்பகுதியில காய்ச்சப்படுகிறதுன்னு பேரோட கொடுத்துருக்கோங்க நாங்க. இப்ப கூட நீங்க யார் அரெஸ்ட் பண்றீங்க? கண்ணுக்குட்டின்றவரே.
ஒரு வருஷமா காட்சிக்கிட்டாங்களா?
நான் சின்னதுரைன்றவரும் கண்ணுக்குட்டி என்பவரும் தான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். சின்னதுரை என்பவர் தான் கல்வராயன் மலைப்பகுதியில் இதை காய்ச்சக்கூடியவர் சொன்னேன். இப்ப வரைக்கும் கேஸ் இருக்கா? இந்த நிமிஷம் வரைக்கும் சின்னதுரை மேல கேஸ் இருக்கா? சின்னதுரை யாருன்னு பாத்தீங்களா? உங்களுக்கு சாதகமாக கலெக்டர் பேசுகிறாருங்க, மரணங்கள் அதனால் நிகழவில்லை நேற்று நைட்டு பேசுறாரு. அது எப்படி ஒரு கலெக்டர் அப்படி சொல்ல முடியும்? அதனால அவர் டிரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணிட்டு எஸ்பியை நீங்க உடனடியாக சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்களா? என்ன நடவடிக்கை இது? இது என்ன மாதிரியான பாரபட்சமான நடவடிக்கை? அப்ப நீங்க மறைக்கிறீங்கன்றது தெரியுது இல்லைங்களா?
சரி, அதிமுக ஆட்சியில இருந்தது, இப்படி ஒரு சம்பவம் நடந்தா அதிமுக என்ன செய்திருக்கும் சொல்லுங்க?
இவர் நான் முடிச்சிடுறேன்.
அவங்க தான் சொல்றாங்களே எதிர்கட்சி. இப்ப ராஜீவ்காந்தி என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சி ஆலோசனைகளையும் கேட்டு நடக்கும், நாங்க வந்து நடக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. சொல்லுங்க, என்ன செஞ்சிருப்பீங்கன்னு.
இப்படி ஒரு சம்பவம் நடக்கவே கூடாது என்பதற்கு உதாரணமா 10 ஆண்டு சிறப்பான ஆட்சியை நாங்க கொடுத்துட்டோம்.
நடந்திருக்காதுன்னு இருப்பாங்க.
கொடுத்துட்ட பின்னாடி நீங்க, நான் கேட்கிறேன், நீங்க இதே முதலமைச்சர் தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், கொள்கை விளக்கு குறிப்பிலே இருக்கு.
சசிரேகா, நீங்க சொன்ன ஆரோக்கியமானதுக்கு எடுத்துட்டு போகணுங்கிறதுக்காக தான் நான் அந்த கேள்வியை உங்ககிட்ட வைக்கிறேன். ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியாக நீங்க என்ன செய்யணும்னு அவங்களுக்கு சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அதாங்க 2138 பேர் மேல நாங்க கேஸ் போட்டோம்.
ஹெல்தியா போகட்டும் அந்த டிபேட்டு.
ஆனா நாங்க 148 பேர் அரெஸ்ட் பண்ணோம். இதே முதலமைச்சர் தான் போன வருஷம் சட்டமன்றத்துல சொன்னாரு. இவங்களே தான் சொன்னாங்க 1,52,595 பேர் மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்கோம், நாங்க 1,52,000 பேர் அரெஸ்ட் பண்ணோம். ஃபாலோ பண்ணீங்களா? அதுக்கப்புறம் எத்தனை பேர் மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எத்தனை பேர் மேல கேஸ போட்டீங்க?
அது ஜுடிஷியரி வேலைங்க, அது ஜுடிஷியரி வேலைங்க, அது ஜுடிஷியரி வேலைங்க.
கேஸ் எவ்வளவு பேர் வேணுமா போடலாங்க. சார்ஜ் ஷீட் யாருங்க போடணும்? சார்ஜ் ஷீட் யாருங்க போடணும்?
ஜுடிஷியரி அது வேணா ரெக்கார்ட் கொடுக்கலாம்.
அரெஸ்ட் பண்ணுங்க. நீங்க எனக்கு சட்டத்தை பத்தி நீங்க சொல்லி தராதீங்க Rajiv Gandhi.
Sir, do not doesn't for legal.
keep quiet. இல்ல this is not a manners.
நீங்கள் இதை பேசுங்க, மெரிட்டை பேசுங்க
இல்ல Rajiv Gandhi, this is not a manners.
Sasirekha, அவங்க
Please
please.
Judiciary, Sasirekha இல்ல சசிரேகா, இதை நான் அனுமதிக்க முடியாது.
keep quiet, please keep quiet, let me finish.
நீங்க அவர் அவ்வளோ இதா பேசுறத நான் அனுமதிக்க முடியாது.
இது வந்து அதாவது
இல்ல இல்ல இல்ல,
அவர் வந்து ஜுடிஷியரி ப்ராசஸ்னு தானே சொன்னாரு. ஏன் நீங்க பாடி லாங்குவேஜ்ல அவரை இப்படி இரிட்டேட் பண்ணணும்?
எது ஜுடிஷியரி ப்ராசஸ்? ஏன் இல்லைன்னு நான் சொல்றேன்.
நீங்க நார்மலா என்ன ஃபேஸ் பண்ணி நீங்க
இல்ல ஏன் இல்லைன்னு நான் சொல்றேன்.
இந்த வாதத்தில்
சொல்லுங்க.
இல்லைங்க, இது பிரச்சனை இல்லைன்னா அமைதியா இருங்க,
கத்தக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஏதாவது நாகரீகமாக நடக்குன்னு ஆசைப்படுறேன் நான்.
அவரே இல்ல, இதை வந்து அவங்க யாருமே இதை
அமைதியா.
அதாவது இறப்பில் அரசியல் பண்ணுற கட்சியாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
மறைக்கல, நான் உங்ககிட்ட ஒரு பொறுப்பான ஒரு கேள்வியை கேட்டேன்.
இல்ல என்ன பண்ணும்,
இப்பயும் நீங்க சார்ஜ் ஷீட் நீங்க ஃபைல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே தவிர அதற்கான ஆன்சரை சொல்யூஷனை இங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
என்ன சொல்ல விட்டா தானேங்க. இது ஜுடிஷியரி ப்ராசஸ். ஜுடிஷியரி ப்ராசஸ்னா இவருக்கு ஜுடிஷியரி தெரியும்னா எங்களுக்கும் தெரியுங்க.
அதுக்கு சொல்லலை நான் கேட்ட கேள்விக்கு வாங்க,
இது நடக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் பேசிட்டு இருக்கோம். கொஞ்சம் அமைதியாக கேட்டுக்க சொல்லுங்க. ஏன்னா 10 ஆண்டு காலம் இல்லாம பண்ணினவங்க இவ்வளோ
சொல்லுங்க.
ஏங்க திருப்பி திருப்பி அதை பழைய பழவி பாட வேணாங்க.
பேரை அரெஸ்ட் பண்ணோன்னு சொல்றீங்கல்ல, கேஸ் போட்டீங்கல்ல, இது வரைக்கும் நான் ஆதாரத்தோட கொடுத்தோம்ல, நாங்கள் கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோன்ற இந்த திமுக நிர்வாகிகள் மேல என்ன நடவடிக்கைங்க நீங்க எடுத்தீங்க? எப்போ எடுத்தாங்க? ஜாஃபர் சாதிக் இவங்க அணியிலே இருந்தார், அயலக அணி 4000 கோடிக்கு கடத்தினாரு. எப்போங்க நீங்க எடுக்கிறீங்க? எல்லாம் வெளில வந்த பின்னாடி தானே எடுத்தீங்க. இதான் நீங்க பண்ற ஃபாலோ அப்பா. இவ்வளோ பேர் மேல கேஸ் போட்டீங்கல்ல, சார்ஜ் ஷீட் போட்டீங்களா? இவங்க எத்தனை பேர் தண்டனை வாங்கியிருக்காங்க?
அதுதான் நீங்க எல்லாம் அவங்க எதுவுமே செய்யல, அவங்க எதுவுமே செய்யல சசிரேகா.
இவங்களுக்கு என்ன ஆர்குமெண்ட் கொடுத்துருக்கீங்க?
உங்க குற்றச்சாட்டு அப்படியே இருக்கட்டும், அவங்க எதுவுமே செய்யல. நீங்க என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு நான் முதல்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன்.
அதாங்க இவ்வளவு பேர் நாங்க அரெஸ்ட் பண்ணோம்னு
இப்ப அந்த குடும்பங்களுக்கு பதில் சொல்லணும். இது வெறும் திமுக அதிமுக பிரச்சனை இல்லைங்க, இது தமிழ்நாட்டுல அந்த குடும்பங்களுக்கு பதில் சொல்லணும். அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, ஆளுங்கட்சி எதிர்கட்சி சொல்ற ஆலோசனையும் கேட்டுக்குன்னு சொன்னாரு. அதுக்கு நல்ல ஆலோசனை சொல்லுங்க.
இங்க நான் எத்தனை பேருக்கு போட்டிருக்கீங்க, நீங்க வெறும் நீங்க கேஸ் தான் போட்டிருக்கீங்க, அடுத்து என்ன பண்ணுங்கன்னா இல்லைங்க, அது ஜுடிஷியரி ப்ராசஸ் தப்பிச்சு போறவர்கிட்ட என்னங்க பேச சொல்றீங்க நீங்க? நான் சொல்றேன் கேட்டு பாரு, கேட்டு சுகிதா, இதுதான் நீங்க பண்ற தப்பு.
உங்ககிட்ட அதுக்கு பதில் இல்ல, ஜுடிஷியரி ப்ராசஸ்லயே நிக்கிறீங்க.
இதனாலதான் எல்லா ஊடகங்களும் நேற்று ராத்திரி வரைக்கும் இதை வந்து நீங்க யாருமே ஒருத்தரும் விவாதம் எடுக்கல. இன்னைக்கு எதாவது நல்லபடியா எடுத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி முதல்ல எல்லாருக்கும்.
நேத்து ராத்திரி எடுக்காதீங்கன்னு வேற சேனலை பார்த்து சொல்லாதீங்க.
அதுக்கு
அப்படி சொன்னா அதிமுகவுல ஸ்போக்ஸ் பர்சன்லாம் ஏன் வரமாட்டேங்கிறீங்கன்னு நான் திரும்பி கேள்வி கேட்கணும்.
எப்போங்க நீங்க எடுத்தீங்க? ஏன் நாங்க வரல?
நேத்து நைட்டு நாங்க எடுக்க வேண்டிய எடுக்காம போனதுக்கு காரணம் நீங்க அது தனிப்பட்ட முறையில பேசலாம், அதை தனிப்பட்ட முறையில பேசலாம்.
இதோ வந்துட்டோங்க, இப்ப எடுத்திருக்கீங்க, வந்திருக்கோங்க. நாங்க எத்தனை ஊடகங்கள் எத்தனை நாள் இதை பேசும்? இல்ல மரணங்கள் பத்தி
நீங்க முதல்ல டெய்லி டிபேட்டுக்கு வாங்க, அப்புறம் பேசுவோம் அந்த கதையை.
எந்த டிபேட்டுக்கு நாங்க வரலங்க, அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
சரி,
நாங்க வரோம் வரலன்றது எங்களுக்கு தெரியும்.
நேத்து நைட்டு எடுக்கலன்னு நீங்க சொல்றதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு, என்கிட்ட ஆதாரம் இருக்கு சசிரேகா.
நான் பொதுவான ஊடகங்கள் இல்ல, தனிப்பட்ட சுகிதா ஏன் பேசுறீங்க? இல்லைங்க, தனிப்பட்ட
நீங்க தனிப்பட்ட முறையில என்னைய தாக்கி நீங்க பேசுறதோ டிபேட்ல வந்து நீங்க டெய்லி பேசுறதே அனுமதிக்க முடியாது.
சுகிதாவா எடுத்துக்காதீங்க, தனிப்பட்ட சுகிதாவா எடுத்துக்காதீங்கன்னா சுகிதா நானும் சொல்றேன், எல்லா ஊடகங்களும் தான் நான் சொல்றேன்.
நான் உங்ககிட்ட ஒரு பொறுப்புள்ள எதிர்கட்சியோட கொஸ்டினை கேக்குறேன். இப்ப எதிர்கட்சியா நீங்க சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க, அதை கேள்வி கேட்டா நீங்க அவருக்கு ஆன்சர் பண்றதுல இருக்கிறீங்க.
இந்த மாதிரி நீங்க அவங்களுக்கு இல்ல சுகிதா, இந்த மாதிரி நீங்க இந்த திமுகவினருக்கு ஊடகங்கள் ஃபேவர் பண்றதால தான் நான் இந்த மாதிரி நிகழ்வுகளே நடக்குதுன்னு சொல்றேன் சுகிதா.
என்னங்க ஃபேவர் பண்ணிட்டேன்? இன்னைக்கு
அயோக்கியத்தனமா இருக்குங்க இது.
நானு
ஏங்க நீங்க
உங்கள்கிட்ட தானே நான் அந்த கேள்வியை கேட்கிறேன். அவங்களுக்கு என்ன ஃபேவர் பண்ணிட்டோம்? நீங்க என்னைய சார்ஜ் பண்றதுனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல சசிரேகா.
உங்களை நீங்க உங்க பர்சனலா எடுத்துக்கிறீங்க சுகிதா.
உங்ககிட்ட அதுக்கு ஆன்சர் இல்ல, அதனால உடனே என்ன சார்ஜ் பண்றீங்க?
நீங்க திமுகவா சுகிதா? நீங்க திமுகவா சுகிதா? நீங்க ஏன் சுகிதா உங்களை எடுத்துக்கிறீங்க?
சசிரேகா, நான் உங்ககிட்ட கேட்ட கேள்வி திமுக என்ன செய்யணும்னு பொறுப்புள்ள எதிர்கட்சியா சொல்லுங்கன்னு தான் நான் உங்ககிட்ட கேட்டேனே தவிர உடனே என்னைய திமுகவான்னு கேட்கறதுக்கு வருஷத்துல ஒரு நாள் நீங்க வருவீங்க, வந்து டிபேட்ல அட்டன் பண்ணுவீங்க, என்னைக்கு உங்களுக்கு ஃபேவரான சப்ஜெக்டோ அன்னைக்கு வருவீங்க, அன்னைக்கு வந்துட்டு என்னைய திமுகன்னு சொல்லிட்டு போவீங்க, அவ்வளவுதானே.
உங்களை எடுத்துக்காதீங்க சுகிதா. மறுபடியும் நான் சொல்லிட்டேன். அப்ப கொஞ்ச நேரம் எதுக்கு வருஷத்து ஏன்னாங்க எங்க இதே எதிர்கட்சி அன்னைக்கு ரிசல்ட் வந்ததுல இருந்து நாங்க வந்துட்டு தாங்க இருக்கோம்.
இன்னைக்கு ஒரு பொறுப்புள்ள ஆப்போசிஷனா நின்னு நீங்க ஆன்சர் பண்ண உங்களுக்கு சொல்லணும், இதை பண்ணிருக்கணும், இந்த அரசு இதை பண்ணலன்னு.
என்ன டிபேட்டுங்க நீங்க எடுப்பீங்க?
நீங்க வந்ததுல இருந்து நான் அந்த கொஸ்டினை திருப்பி திருப்பி கேட்கறேன், உங்ககிட்ட அதுக்கு ஆன்சர் இல்ல.
எதுங்க இல்ல? என்னங்க நீங்களே இப்படி சொல்லிட்டு உட்காந்தா அப்ப நீங்க ஃபேவரா செயல்படுறீங்க இல்லாம வேற என்னங்க செயல்படுறது?
இதுல என்ன ஃபேவரா செயல்படுறது? 4 தடவை உங்ககிட்ட அந்த கொஸ்டினை கேட்டுட்டேன்.
ஏங்க நான் கேஸ் நம்பரே சொல்லிட்டேன். ஏங்க இதோ இப்ப நாளைக்கு எடுக்க சொல்றீங்களா நடவடிக்கை?
நான் கேட்டதுல என்னங்க தவறு சசிரேகா?
இதோ நான் தேவ இல்லைங்க, விழுப்புரத்துல சொன்னவங்க மேல நடவடிக்கை நாளைக்கு எடுக்க சொல்றீங்களா?
நான் கேட்டதுல என்ன தவறுன்னு நீங்க சொல்லுங்க.
இல்ல நாளைக்கு சுகிதா எடுக்க சொல்றாங்க உத்தரவாதம் தரீங்களா? அதோ இப்பயே தரேன், நானே வரேங்க ஸ்டேஷனுக்கு, நானே வரேங்க.
என்ன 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 சொல்றீங்க? என்ன உத்தரவாதம் நான் ஏன் கொடுக்கணும்?
இல்ல அப்புறம் என்ன சொல்றாங்க கேளுங்க.
நான் என்ன அந்த ஆட்சிக்கு என்ன
நீங்க
ஏங்க நாங்க உத்தரவாதம்
ரெப்ரசன்டேட்டிவா?
எப்படி எங்களை சொல்லுவீங்க?
கொடுக்குறோம், நான் உத்தரவாதம் கொடுக்குறேங்க.
நீங்க விவாதத்துக்கு வரலன்றீங்க, நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க? எங்களுக்கு தலைப்பு எண்ணுகள் சார்ந்து இருந்தாதாங்க நாங்க பேச முடியும்.
நீங்க வந்து சொன்னீங்க நேத்து நைட் இந்த டாபிக்கை எடுக்கல அப்படின்னு நீங்க எங்களை சார்ஜ் பண்ணீங்க.
நீங்க இவங்க ஜால்ரா போடுற தலைப்பை எடுப்பீங்க, நாங்க வர முடியுமா?
ஏங்க தயவுசெய்து அநாகரிகமா இருக்குங்க, அநாகரிகமா இருக்குங்க.
நீங்க நேத்து நைட் வந்து இந்த டாபிக் எடுக்கலன்னு எங்களை சார்ஜ்
ஜால்ரா பொண்ணு
நன்றின்னு
பண்ணீங்க, எங்களை
இது என்ன வார்த்தைங்க இது?
சொன்னேன், இன்னைக்கு எடுத்திருக்கீங்க, நன்றி.
சார்ஜ் பண்ணீங்க. முதல்ல போய் உங்க ஆபீஸ்ல கேட்டுட்டு வந்து பேசுங்க, என்ன நடந்துச்சுன்னு உங்க ஆபீஸ்ல போய் கேட்டுட்டு பேசுங்க சசிரேகா.
இன்னைக்கு எடுத்திருக்கீங்க, நன்றி. நேற்று 78 விவாதம் இதுவா?
அதை நீங்களும் நானும் கீழே உட்காந்து பேசிக்கலாம்.
78 விவாதம் இதுவா? சுகிதா, சுகிதா நீங்களே மறைக்கிறீங்களோன்ற டவுட் எனக்கு வருது.
நீங்க எங்களை சார்ஜ் பண்ணாதீங்க. நேத்து நைட்டு நாங்க இந்த டாபிக் எடுக்கல, நீங்க எப்படி சார்ஜ் பண்ண முடியும்?
சுகிதா நீங்களே இந்த டவுட் இதை மறைக்கிறீங்களோன்ற டவுட் எனக்கு இப்போ வருது.
என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன மறைக்கிறோம்?
நீங்க ஏன் என்ன பேச விடாம பண்றீங்க இப்போ?
நீங்க சொன்னதை தான் நான் கேள்வியா எழுப்புறேன்.
இல்ல நீங்களே, இல்ல நீங்க விவாதத்துக்கு வரலன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
நீங்க உடனே ஏன் என்னைய திமுகன்னு சொல்றீங்க? நீங்க எப்போதுமே தனிநபர் தாக்குதல்ல இது இடம் பிடிப்பீங்க, எப்போதுமே அதை தான் பண்ணுவீங்க.
விவாதத்துக்கு வரலன்னு எப்படி சொல்லுவீங்க? இல்ல விவாதத்துக்கு வரல, அதிமுக ஒட்டுமொத்தமா விவாதத்துக்கு வரலன்னு நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க? நீங்க எப்படிங்க சொல்லுவீங்க?
ஆமா, நேத்து நைட்டு நீங்க நாங்க இந்த டாபிக் எடுக்கல நீங்க சார்ஜ் பண்ணும்போது நான் அந்த ஆன்சரை பண்ண, அதுக்கு இதுக்கான பதிலை என்னால இப்ப சொல்ல முடியும்.
78 எடுக்கலைங்க, எனக்கு தெரியாதுங்க. நீங்க எடுத்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது,
நீங்க போய் உங்க ஆபீஸ்ல கேட்டுக்கோங்க. இதுக்கான பதிலை நீங்க உங்க ஆபீஸ்ல கேட்டுக்கோங்க, நான் இப்ப சொல்ல முடியாது.
நீங்க கேட்டுக்கோங்க. ஆமா அதை விடுங்க, அப்புறம் நீங்க ஏன் பேசுறீங்க?
சொல்லுங்க.
நாங்க கேட்டுக்கிறோம், கேட்டுக்காம போறோம், அது எங்க விருப்பம், அது இப்ப பிரச்சனை கிடையாது. நான் சொல்றது
இங்க வந்து இவ்வளோ பேர் கேஸ் போட்டேன்னு சொல்றீங்க, இவ்வளோ பேர் அரெஸ்ட் பண்ணேன்னு சொல்றீங்க, இதனுடைய ஃபாலோ அப் என்ன? இதை வெள்ளை அறிக்கையா கொடுக்க தயாரான்னு கேட்குறேன் நான். இப்போ சட்டமன்றம் நடந்துட்டு தாங்க இருக்குது. எவ்வளோ ஊழல் நாங்கள் அழிச்சிருக்கோம், எத்தனை மாவட்டத்தில் நாங்கள் அழிச்சோம், நம்மளுடைய செங்கல்பட்டு சம்பவத்துக்கு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்?
அது சட்டம் வர சொல்லுங்க.
செங்கல்பட்டு சம்பவத்துக்கு அப்புறம் 43 பேர் செத்துருக்காங்க. இன்னைக்கு 60க்கும் மேற்பட்டோர் இன்னும் சீரியஸாக இருக்காங்க. நடவடிக்கை லட்சணம் தெரியலையாங்க. அதை தான் சொல்றேன் நான். இவ்வளோ பேர் மேலே கேஸ் போட்டேன் கேஸ் போட்டேன் கேஸ் போட்டேன்னு கொள்கை விளக்க குறிப்பில் நீங்கள் கொடுத்துட்டா போதுமா அப்படின்னு கேட்குறேன். இதுக்கு ஃபாலோ அப் என்ன? எவ்வளோ பேரை அரெஸ்ட் பண்ணீங்க?
பேசலாம்,
எத்தனை இடத்துல நீங்கள் இந்த ஊழல்களை அழிச்சிங்க? எத்தனை பேரை பிடிச்சிருக்கீங்க? இதுல சம்பந்தப்பட்ட திமுகவினர் ஆதாரத்தோடு நாங்கள் கொடுத்துருக்கிறோம். நான் சொல்ற சின்னதுரைன்னு சொல்றேன் இல்லையா, இது வந்து கண்ணுக்குட்டியை நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
அந்த அந்த ஆறுமுகத்தை என்கவுண்டர்ல போட்டிருக்கணும், அதான் பிரச்சனை.
கண்ணுக்குட்டி மேல கூட என்ன கேஸுங்க அது? ஏதோ ஒரு நச்சு பொருளா?
அந்த
பேசலாம்,
இது நச்சு பொருளா?
அதிமுக ஆறுமுகத்தை என்கவுண்டர் போடாம விட்டாங்க.
அவர் மேல நீங்க வந்து கொலை வழக்கு.
பேசலாம்.